ஈரோடு சுற்றுவட்டார தென்னை சாகுபடி விவசாயிகள் மற்றும் தேங்காய் வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. இன்றைக்கி தேதி பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமைங்க. வார வாரம் புதன்கிழமை அன்னைக்குங்க நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற மொடக்குறிச்சி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா தேங்காய் ஏலமும் கொப்பரை ஏலமும் நடக்குங்க. காலையில் பார்த்தீங்கன்னா நேரமே வந்து தேங்காய் ஏலம் முடிஞ்சிருங்க. இன்றைக்கி தேங்காய் எவ்வளோ வரத்து வந்துச்சு, போன வாரத்துக்கு இந்த வாரம் வந்து எவ்வளோ விலை குறைஞ்சிருக்குது அப்படிங்கிற தகவலை இப்போ பார்க்கலாமுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் முதன் முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்கனாலும் சரிங்க, இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தாலும் சரிங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. A Q S C group YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ரேட்டா பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. இன்றைக்கி தேங்காயோட வரத்து பார்த்தீங்கன்னா எண்பதாயிரம் தேங்காய்கள்ங்க. இதில் கசங்கள் போட்ட கருப்பு தேங்காய் மொட்டையை உரிச்சது பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அறுபத்தி மூணு ரூபா பத்தொம்பது காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ அறுபத்தி ஏழு ரூபா தொண்ணூத்தொம்பது காசு வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. இதே போன வாரம் பார்த்தோம்னா குறைந்தபட்ச விலையாக அறுபத்தி ஏழு ரூபா அறுபத்தஞ்சு காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக எழுபத்தி ரெண்டு ரூபா எழுபத்தி மூணு காசு வரைக்கும் கொள்முதலாக இருந்ததுங்க. கிட்டத்தட்ட ஒரு கிலோவுக்கு நாலாயிரம் ரூபா வந்து இந்த வாரம் கம்மியாக கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்தது பச்சை தேங்காய்ங்க, குடுமையோடு இருக்குங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா குறைந்தபட்ச விலையாக ஐம்பத்தி ரெண்டு ரூபா முப்பத்தொம்போது காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக அறுபத்தி ரெண்டு ரூபா தொண்ணூற்றி ரெண்டு காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இதே போன வாரம் பார்த்தோம்னாங்க ஒரு கிலோ ஐம்பத்தி மூணு ரூபா எண்பத்தி மூணு காசு இருந்துங்க. அதிகபட்சமாக அறுபத்தி எட்டு ரூபா முப்பத்தெட்டு காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருந்ததுங்க. கிட்டத்தட்ட பார்த்தோம்னாங்க அஞ்சு ரூபா வந்து குறைவுங்க போன வாரத்துக்கு இந்த வாரம். அதே மாதிரிங்க தண்ணி ஆடாத கசங்கள் போட்டு தண்ணி ஆடாத மட்டை உரிச்ச மொட்டை தேங்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக எண்பத்தி எட்டு ரூபா தொண்ணூத்தொம்பது காசு வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. இதே போன வாரம் பார்த்தோம்னா ஒரு கிலோ வந்து நூற்றி ஆறு ரூபா நாற்பத்தொரு காசு வரைக்கும் கொள்முதலாக இருந்ததுங்க. இதே கடந்த வாரத்துக்கும் இந்த வாரம் பார்த்தோம்னா கிலோவுக்கு பதினேழு ரூபா குறைவுங்க. இந்த விலை சரிவு எதனால் ஏற்பட்டது அப்படிங்கிற கருத்துக்களை கீழே பதிவு பண்ணுங்கள். மேலும் தேங்காய் வந்து இப்போ பண்டிகை தீபாவளியில் வரப்போகுதுங்க, தேங்காய் விலை வந்து குறைஞ்சிருக்குது, இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அதே மாதிரிங்க தேங்காய் மகசூல் வந்து அதிகரிச்சிருக்குதா குறைஞ்சிருக்குதா உங்கள் தோப்பில் ஒவ்வொரு வெட்டுக்கும் அப்படிங்கிற தகவலையும் கீழே பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.